ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா வெக்கேஷனுக்கு நான் ஊருக்கு போயிருந்ததுனால ஸோ அப்பப்போ ஷார்ட் வீடியோ மட்டும் போட்டிருந்தேன். வழக்கமாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே கரெக்டாக டைம் இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு வருஷத்தை ஓட்டணுமே, ஸோ அந்த மெமரியெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு வெளிநாட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ அதில் ஒரு மெமரி தான் நம்ம பாண்டிச்சேரி ஈசிஆர் ரோட்டில் உள்ள அனுமந்தை அப்படின்ற ஏரியாவில் ஹிடன் பே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான பீச் ரெசார்ட்டுங்க. இது ஒரு ப்ரைவேட் பீச் அப்படின்றதுனால ஸோ நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடற்கரையில் அலையோசையோட அழகான பீச் ரெசார்ட்டுன்றே சொல்லலாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதில் மேல் தளத்தில் ரெண்டு ரூமு பாத்ரூம் அட்டாச்சோடு இருந்துச்சு. கீழ்த்தளத்தில் பெரிய ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ அந்த கதவை திறந்தாவே நீங்கள் பீச்சை பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நியர்பை இருக்குது பீச்சிலேருந்து. சூப்பராக இருந்துச்சு. இதில் மொட்டை மாடியில் போய் பார்த்தோன்னா நீங்கள் பீச்சை ரசிச்சுட்டு அப்படியே அங்கேயே உட்காந்துருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அழகான பீச் ரெசார்ட்டுன்றே சொல்லலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு டைம் இல்லை, அதாவது ஃப்ரைடே ஈவினிங் தான் நாங்கள் அங்கே போனோம். ஸோ சாட்டர்டே ஈவினிங் கிளம்பி வந்துட்டோம். ஒரு நைட் மட்டும் அங்கே ஸ்டே பண்ணிருந்தோம். நாங்கள் ஒரு ஃபேமிலி கேங்கோட தான் போயிருந்தோம். சூப்பராகவே இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இங் நீங்களும் இங்கே போகணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். ஸோ சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீட்டுக்கு பின்புறம் நிறைய தென்னை மரம் இருக்குது. ஸோ அங்கேயுமே நீங்கள் கோழிலாம் சுட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா கூட சாப்பிட்லாம். ஸோ நாங்கள் முத நாளே மீன் வாங்கி வைக்க சொன்னோம். ஸோ அவங்க மீன் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டோம். இதுதான் அந்த வீட்டோட மொட்டை மாடி வியூ. மொட்டை மாடியிலேருந்தே கடல் ரசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான வியூன்னே சொல்லலாம். செம்ம காற்றுங்க. ஸோ இதுதான் அந்த வீட்டோட பின்புறம். நிறைய கல் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கல் மூலிமா நடந்து போய் அங்கே ஒரு டோர் இருக்கும். அந்த டோரை திறந்தாவே கடல் வந்துடும். ஸோ முதல்ல கடல் வந்து கொஞ்சம் மூடி இருந்திருக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் உள் வாங்கியிருக்கிறதாக சொன்னாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. நிறைய தென்னை மரம்லாம் இருக்கிறதுனால சரி பெரிய கிரவுண்டுங்க. ஸோ பிள்ளைங்கள்லாம் வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இங்கே நீங்கள் கோழி சுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சாலும் கூட சாப்பிட்லாம். நீங்கள் பெரிய பாயை விரித்து இங்கேயே கூட படுக்கலாங்க. அந்த அளவுக்கு காற்றும் இருக்குது, சும்மா நீட்டாகவும் இருக்குதுங்க. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஸோ நிறைய மீனவர்கள்லாம் மூணு மாதமாகவே கடலுக்கு போகல, ஏன்னா கடல் கொந்தளிப்பாக இருக்கிறதுனால. அதனால் கரையோரத்துலேயே வலையை போட்டு நண்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட அன்றாட தேவைக்கு அது யூஸாக இருக்கும் அப்படின்றதுனால ஸோ ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க அங்கே உள்ள மீனவர்கள்லாம். ஸோ அதையெல்லாம் பார்த்தோம். அவங்கள்ட்ட பெரிய பெரிய இறால்லாம் இருந்துச்சுங்க. ஸோ அந்த இறால்லாம் கூட வாங்கிட்டு வந்தோம். ஸோ ஒரு இறால் நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அதையுமே நாங்கள் குக் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஸோ சூப்பராக ஒரு மெமரியை கலெக்ட் பண்ணி வந்திருக்கேன் அபுதாபிக்கு. ஸோ அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஓட்டுறதுக்கு. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.